Adani முறைகேடு, மணிப்பூர் விவகாரம், சம்பல் துப்பாக்கி சூடு உள்ளிட்ட பிரச்சனைகளை எழுப்பி நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் முழக்கம் எழுப்பியுள்ளனர். கடும் அமளி நிலவியதால் மக்களவை நண்பகல் பனிரெண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரம் என்ன?
மக்களவையில் இன்று இரண்டாவது நாளாக அதானி விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டதால் அவை தற்போது ஒரு மணி நேரத்துக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. பனிரெண்டு மணி வரை அவை ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக சபாநாயகர் அறிவித்திருக்கிறார். அவை தொடங்கிய உடனேயே ஏற்கனவே காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். அவையை ஒத்திவைத்து அவக அதானி விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும். அதே போன்று நேற்றைய தினம் குடியரசுத் தலைவர் உரையில் சோசியலிஸ்ட், செக்குலர் ஆகிய வார்த்தைகள் இடம்பெறவில்லை என்று திமுக நோட்டீஸ் கொடுத்திருந்தது. இப்படி பல்வேறு நோட்டீஸ்கள் கொடுக்கப்பட்டிருந்தன. அவை குறித்து அவையை ஒத்திவைத்து விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். ஆனால் சபாநாயகர் தொடர்ந்து கேள்வி நேரத்தை நடத்துவதிலேயே குறியாக இருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக முழக்கமிட்டனர். இதனால் தற்போது அவை வந்து பனிரெண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது நாளாக அதானி விவகாரத்தில் தற்போது இந்த மக்களவை வந்து முடங்கி இருக்கிறது. மாநிலங்களவையிலும் தற்போது மணிப்பூர், அதானி உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களை விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். அதன் மீது விவாதம் நடத்த வேண்டும் என்று தற்போது எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகிறார்கள். இருந்தா.
அதானி முறைகேடு, மணிப்பூர் விவகாரம், சம்பல் துப்பாக்கி சூடு உள்ளிட்ட பிரச்சனைகளை எழுப்பி நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் முழக்கமிட்டுள்ளனர். கடும் அமளி நிலவியதால் மக்களவை நண்பகல் பனிரெண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.